ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி பத்தாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம். அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, பிறவிக்கடலை எளிதாக கடக்க உதவும் முதன்மை துறையாம் திருப்பெருந்துறையில் உறையும் எம்பெருமானே, உன்னை வணங்குகிறேன். இந்த புவியில் தோன்றி விழிப்புணர்வு கொண்ட ஆன்மாக்கள் எல்லாம் சிவனருளால் அடியார்களாக மாறி ஈசனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். சிவகிருபையால் அவனது அனுபவங்களில் திளைத்து மனிதர்கள் எல்லோரும் மகிழ்கிறார்கள். ஆனால் பூமியில் மனிதனாக பிறக்காத காரணத்தால் சிவனால் ஆட்கொள்ளப்படாமல் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது நாபித்தாமரையில் மலர்ந்த நான்முகனும் வருந்துகின்றனர். அடியார்களுக்கு மட்டுமே அருள் புரியும் நீ அவர்களுக்கும் தயவுகொள். கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொண்டு அருளும் நீ எவருக்கும் கிட்டாத அருள் செல்வம் எங்களுக்கு மட்டுமே கிடைத்த அமுதம் என்னும் போதே நெகிழ வைக்கும் அருள் வள்ளலே சிவபெருமானே, எங்கள் பொருட்டு இங்கு நீ எழுந்தருள வேண்டும் ஐயனே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் அடியார்களின் உயர்ந்த பெருமையை மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். திருமாலுக்கும் பிரமனுக்கும் கிடைக்காத பெரும்பேறு சிவனை வணங்கக்கூடிய அடியார்களுக்கு கிடைப்பதை இப்பாடலின் வழியாக மணிவாசகர் உணர்த்தி நிற்கிறார். திருச்சிற்றம்பலம்.